Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை காண இருக்கிறோம். அந்த வகையில் காலபுருஷ சக்கரத்திற்கு ஐந்தாவது வீடாக உள்ள சிம்ம ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் நாள் குரோதி தமிழ் வருடம் பிறக்கிறது. இந்த குரோதி தமிழ் வருடம் பிறக்கும் பொழுது அரச யோகத்தோடும் ஆடம்பர யோகத்தோடும் மற்றும் நீச்ச பங்க ராஜ யோகத்தோடும் பிறப்பதினால் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகள் நடக்கப் போகிறதுங்க. எளிய வாழ்க்கை வாழும் உங்களை ராஜ வாழ்க்கை வாழ உறுதுணையாக இருப்பது இந்த குரோதி வருடம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பாக்கியஸ்தானமான ஒன்பதில் தற்பொழுது குரு பகவான் இருந்து வருவதால் உங்களுக்கு பணவரவில் சிக்கல்கள் இருக்காது. மேலும் குடும்பத்தில் அமைதியே நிலவி வந்திருக்கும். ஒரு சில சிம்மராசிக்காரர்கள் அரசு தேர்வில் வெற்றி பெற்றிருப்பார்கள். மேலும் வரக்கூடிய எதிர்காலத்தில் சிம்மராசிக்காரர்கள் அரசு போட்டித் தேர்வுகளான டிஎன்பிஎஸ்சி மற்றும் டிஆர்பி, அது மட்டுமல்லாமல் வங்கி போட்டித் தேர்வுகள் போன்ற தேர்வுகளில் பங்கு பெறும் சிம்மராசிக்காரர்கள் இந்த ஆண்டு வெற்றி பெற்று அரசு வேலை வாங்குவதற்கு இது உகந்த காலமாக அமைகிறதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் புதன் பகவான் நீச்சம் பெற்று நீச்ச பங்க ராஜயோகத்தை தருகிறார். இதனால் உங்களுக்கு தொழிலில் ஏற்பட்ட பகை இப்பொழுது விலகி உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நஷ்டங்கள் அனைத்தும் தற்பொழுது இரு மடங்கு லாபமாக உங்களுக்கு வந்து சேருங்க. ஸோ பணவரவு அதிகமாக இருப்பதால் உங்களுடைய பழைய கடன்கள் அடைப்பீங்க. சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்பொழுது ஏழாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் மனைவி வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு சண்டைகளை ஏற்படுத்துவார். எனவே மனைவி வழி உறவினர்களிடம் கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் வீண் விவாதங்களை தவிர்ப்பது முற்றிலும் நல்லது. உங்களின் மனைவியின் உடல்நலத்தில் சற்று கவனம் தேவை. அவருக்கு இந்த ஆண்டு மருத்துவ செலவு ஏற்படலாம். மேலும் உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களிடம் வாங்கிய பணத்தை தற்பொழுது திருப்பி தரலாம்.
அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். லாபஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் பெண்களின் ஆலோசனை பெற்று செய்யும் தொழில்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்கள் மனைவியின் பேச்சை கேட்டு தொழிலில் ஒரு சில மாற்றங்களை நீங்கள் செய்தால் அது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் மாற்றம் நிகழும். ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் நிகழலாம். அப்படி நிகழும்போது அதை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அந்த தொழிலை சிறப்பாக செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் உயர்வு ஏற்பட்டு அதனால் சம்பள உயர்வும் கிடைக்கும். இதனால் வரை உங்கள் அலுவலகத்தில் உங்கள் கூட கூட பணிபுரிந்தவர்கள் அனைவரும் உங்களுடன் பொறாமைப்பட்டு கொண்டே வேலை செய்தார்கள். தற்பொழுது அந்த நிலை மாறி உங்களை அவர்கள் மிக நெருங்கிய உறவாக கருதும் காலமாக இது இருக்கிறது. உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் பண வரவு பல வழிகளில் நிகழும். அதை இன்னொரு முறை நான் சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்கிறேன். அதனால் கடன்களும் அடையும். ஐந்தாம் இடத்து அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு ஒரு சிலர் சிம்மராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். பிறக்கின்ற குழந்தையின் மூலம் உங்களுக்கு பெரிய புகழ் வந்து சேரும். திருமண வயதில் உள்ள சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வரன் அமையும். உங்களின் தகுதிக்கு ஏற்ற வரன் கண்டிப்பாக அமையும். நீங்கள் எதிர் இதுநாள் வரை காத்து கொண்டிருந்த அழகான மற்றும் ப நன்கு படித்த மற்றும் நல்ல அரசு வேலையில் உள்ள மணமகன் மற்றும் மணமகள் அமைவார்கள் என்பதில் ஐயம் வேண்டாம். தொழிலில் மிக மிக கவனம் தேவை. குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களான வெல்டிங் பட்டறை, பிளம்பிங் ஒர்க் மற்றும் எலக்ட்ரீஷியன் ஒர்க் செய்பவர்கள் இந்த ஆண்டு முழுவதும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கண்டக சனி கால் காலம் என்பதால் தங்களின் கால்களில் அடிபட வாய்ப்பு உள்ளது. ஆகையால் இது போன்று கடினமான வேலைகளை செய்யக்கூடிய, அதாவது வெல்டிங் பட்டறை, எலக்ட்ரீஷியன் மற்றும் பிளம்பர் ஒர்க் போன்றவை போன்ற தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் கால்களுக்கு முறையான ஷூ, சேஃப்டி ஷூவை அணிந்து வேலை பார்ப்பது உங்களின் ஆரோக்கியத்திற்கு நன்மை அளிக்கும். தற்பொழுது உங்கள் கடந்த காலத்தில் இருந்த உங்கள் நண்பர்களிடம் இருந்த பகை உணர்வு தற்போது தீரும். சாதிக்க வேண்டும் என்று துடிக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் நிச்சயமாக சாதிப்பீர்கள். அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகள் அதிகரிக்கும். இந்த வருடத்தில் இரண்டாம் இடத்தில் கேது பகவானும் எட்டாம் இடத்தில் ராகு பகவானும் சஞ்சரிப்பதால் தங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். ஒரு சிலருக்கு வெளிமாநிலம் செல்லும் போது வாங்கக்கூடிய லாட்டரிகளால் திடீர் பரிசு யோகமும் உண்டு.
மேலும் இந்த ஆண்டு முழுவதும் பணம் அதிகரிப்பதால் உங்களுக்கு தங்கத்தில் ஈர்ப்பு அதிகரித்து தங்கத்தில் முதலீடு அதிகமாக செய்வீர்கள். ஒரு சிலர் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்வார்கள். அவ்வாறு செய்யும் பொழுது ஷேர் மார்க்கெட்டிலும் தங்கத்தில் முதலீடு செய்வது, நிலத்தில் முதலீடு செய்வது போன்றவை நன்மை அளிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் நல்ல லாபமே கிடைக்கும். மேலும் நீங்கள் வாங்கும் இடத்தின் பத்திரத்தை ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து பார்த்து வாங்க வேண்டும். சிம்மராசி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு தேர்வில் வெற்றி பெறக்கூடிய சூழல் இருப்பதால் மாணவர்கள் கவலையின்றி நிதானமாக படித்து தேர்வுகளை எதிர்கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வெற்றி வர இருப்பதால் போட்டித் தேர்வுகளில் சிம்மராசிக்காரர்கள் காலூன்றுவார்கள். குறிப்பாக T N P S C group one, group two போன்ற எக்ஸாம்களில் அரசு உயர் பதவி வகிக்கக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அந்த தேர்வுகளுக்கு தயாராகுவது நன்று. மேலும் ஒரு சில மாணவர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்த அரியர்ஸ் இந்த ஆண்டு காலம் அந்த அரியர்ஸ் கிளியர் ஆகும். மேலும் மாணவர்களுக்கு, குறிப்பாக இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு தனியார் துறையில் நல்ல வேலைவாய்ப்புகள் அமையும். பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த சிம்மராசி மாணவர்கள் தாங்கள் விரும்பிய ப விரும்பிய துறையில் தாங்கள் விரும்பிய பட்டப்படிப்பிற்கு இடம் கிடைக்கும். மேலும் ஒரு சில சிம்மராசி மாணவர்கள் நீட் தேர்வுக்கு விண்ணப்பித்து படித்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு இந்த ஆண்டு காலம் நீட் தேர்வினை கிளியர் செய்து அவர்கள் விரும்பிய மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் பயிலும் வாய்ப்பும் இந்த ஆண்டு கிடைக்கிறது. ஸோ சிம்மராசிக்காரர்கள், இந்த ஆண்டு உங்களுக்கு பட்டம் பதவிகள் தேடி வரும், வெற்றிகள் குவியும், அரசு வழியில் அனுகூலம் ஏற்படும், குடும்பத்தில் அமைதி நிலவினாலும் மனைவி மனைவி வழி உறவினர்கள் மூலம் சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாம். இருந்தாலும் அந்த சண்டைகள் ஏற்பட்டு பிறகு நல்லுறவே அமையக்கூடிய நிலை இருப்பதால் கவராசி க சிம்மராசிக்காரர்கள் கவலை வேண்டாம். உங்களுக்கு இந்த ஆண்டு காலம் நீங்கள் மிகுந்த பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். பதட்டத்தை குறைத்து கொள்ள யோகா மற்றும் பயிற்சிகளில் ஈடுபடுவது மிக மிக நல்லது. முன்கோபித்தை தவிர்ப்பது உங்கள் வாழ்வினை முன்னேற்றம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்கள் ஆலங்குடி குரு பகவான் ஆலயத்திற்கு சென்று அங்கு உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்வதும், மேலும் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவதும் இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தீமைகளில் இருந்து நன்மைகளை அதிகரிக்க உள்ள மிக சிறந்த வழியாகும். இவ்வளோ மணி நேரம் உங்களுடைய நேரத்தை செலவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் எங்களுடைய Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இனி வரும் காலங்களில் நிறைய ஜோதிட பதிவுகளும் மற்றும் ஆன்மீக தகவல்களும் அதிகமாக இந்த சேனலில் வரவிருப்பதால் நண்பர்கள் அனைவரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு முழு ஆதரவினை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக.